வணக்கம் முகில்மொழியன்.
வணக்கம் அண்ணா.
திருக்குறள் சுற்றுல நிறைய பேர் பேசினதை காலையிலிருந்து நம்ம கேட்டு வந்திருக்கிறோம். இன்றைக்கு முகில்மொழியன் என்ன குறள் பேச போறீங்க?
அற்றது அறிந்து கடைபிடித்து மாறல்ல துய்க்க துவர பசித்து.
ஒரு வித்தியாசமான ஒரு குறளை கைகளில் ஏந்தி விறுவிறுப்பாக பேச முகில்மொழியன் தயாராக இருக்கிறார். உற்சாகப்படுத்த நாமும் தயாராகுவோம். சிறப்பாக பேசுங்க. வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா. பிளாட்டோவும் அரிஸ்டாட்டிலும் சொல்லிவிடாத தத்துவத்தையா வள்ளுவர் சொல்லிவிடப் போகிறார்? காரல் மார்க்ஸ் தன்னுடைய மூலதனத்தில் பேசாத புரட்சிகளையா வள்ளுவர் பேசிவிடப் போகிறார்? ஹோமர் தன்னுடைய இலியட் ஒடிசையில் பேசாத காதல் ரசங்களையா வள்ளுவர் பேசிவிடப் போகிறார் என்றெல்லாம் கேலி செய்தார்கள். அறம் பேசியவரால் பொருள் பேச முடியவில்லை, பொருள் பேசியவரால் இன்பம் பேச முடியவில்லை, இன்பம் பேசியவரால் வேறு எதையும் பேச முடியவில்லை. ஆனால் அறம், பொருள், இன்பம் என்ற மூன்றையும் ஒருங்கே தந்த தன்னிகரில்லா தனித்தலைவர் எங்கள் வள்ளுவர். அவர் எழுதிய பொருட்பாலில் மருந்ததிகாரத்தில் நான்காவது குறளாகிய அற்றது அறிந்து கடைபிடித்து மாறல்ல துய்க்க துவர பசித்து என்னும் குறளை பற்றித்தான் நான் இன்று உங்களோடு பேசப் போகிறேன். பசித்த பின் உண்க என்பதுதான் இந்த குறளின் அடிப்படை. நாம் எல்லோரும் எதற்காக ஓடுகிறோம்? இந்த அரைஜான் வயிற்றுக்காகத்தானே நாம் எல்லோரும் ஓடுகிறோம். அந்த ஓட்டத்தில் ஏழைகள் வயிற்றை நிரப்புவதற்காக ஓடுகிறார்கள், செல்வந்தர்கள் வயிற்றை குறைப்பதற்காக ஓடுகிறார்கள். அற்றது அறிந்து என்றால் என்ன? நாம் முன்பு உண்ட உணவு செரித்து விட்டதா என்று தீர்மானித்ததற்கு பிறகுதான் திரும்பவும் உணவு உண்ண வேண்டும். அற்றது போற்றி என்று ஒரு குறளிலும், அற்றால் அளவறிந்து என்று மற்றொரு குறளிலும் திருவள்ளுவர் கூறியதோடு மட்டுமல்லாமல் அற்றது அறிந்து என்று மூன்றாவது முறையாக அதை வலியுறுத்தி கூறுகிறார். திருவள்ளுவர் சொல்கிறார், நாம் நன்கு உழைக்க வேண்டும், செரிமானமாகக்கூடிய உணவை உண்ண வேண்டும், செரிமானத்தை அதிகரிக்கும் உணவையும் உண்ண வேண்டும். இதற்கு திருமூலர் ஒரு வழி சொல்கிறார். காலையில் இஞ்சி கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய் மண்டலம் கொண்டிடல், கோலை ஊன்றி குறுகி நடப்பவனும் கோலை வீசி குழாவி நடப்பானே என்று கூறுகிறார் திருமூலர். இதைத்தான் கிராமத்து பக்கங்களில் சொல்வார்கள். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தில்ல, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்ல. அது மட்டுமல்லாமல் கடுக்காய் சாப்பிட்டால் மிடுக்காய் வாழலாம் என்றும் கூறுவார்கள். ஆனால் நாம் அப்படியா உணவு உண்கிறோம்? ஆடம்பரத்துக்காக உண்கிறோம், அன்பிற்காக உண்கிறோம், அடுத்தவருக்காக உணவு உணவு உண்கிறோம், உணவு வீணாக கூடாது என்பதற்காக உணவு உண்கிறோம். காலையில் பிடிக்கிறதோ இல்லையோ, பசிக்கிறதோ இல்லையோ உணவு உண்கிறோம். எதற்காக உண்கிறோம்? ஆட்டோ ஓட்டுநரின் அழைப்புக்கு முன், அம்மாவின் அலுவலக நேரத்துக்கு முன் என்ற காரணங்களினால் உண்கிறோமே தவிர நாம் யாருமே பசித்த பின்பு உணவை உண்பதே இல்லை. நான் பசித்த பின்புதான் உணவு உண்கிறேன் கூறுபவர்களுக்கு சரி. ஆனால் எதை வேண்டுமானாலும் உண்ணலாமா, எவ்வளவு வேண்டுமானாலும் உண்ணலாமா என்று கேட்டால் அதற்கு என் தாத்தா வள்ளுவர் பதில் சொல்கிறார், மாறல்ல என்று. நம் உடம்புக்கு மாறுபாடில்லாத உணவை நாம் உண்ண வேண்டும். மாறுபாடில்லாத உணவு என்றால் நம் உடம்புக்கு ஒவ்வாத உணவுகளை நாம் உண்ணவே கூடாது. நம் உடம்பு ஐம்பூதங்களால் ஆனது. அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது என்பார்கள். ஆனால் அந்த ஐம்பூதங்களை சமநிலையில் வைத்திருப்பது நம் உணவும் வாழ்வியல் முறையும் தான். ஒவ்வாத உணவுகள் என்று கூறுபவர்களுக்கு என் ஐயன் வள்ளுவர் அழகாக பதில் சொல்கிறார். அதாவது நம் உடம்புக்கு ஒவ்வாத உணவுகள் என்று சில உணவுகள் இருக்கிறது. அது சில நபர்களுக்கு ஒத்துப்போகாது. அதே போல காலத்துக்கு ஒவ்வாத உணவுகள் என்று சில உணவுகள் இருக்கிறது. அதாவது கோடை காலத்தில் உண்ணும் குளிர்ந்த உணவுகளை நாம் குளிர்காலத்தில் உண்ணக்கூடாது. குளிர்காலத்தில் உண்ணும் உடல் சூட்டை ஏற்படுத்தும் உணவுகளை நாம் கோடை காலத்தில் உண்ணவே கூடாது. இது பெரும்பொழுதுகளுக்கு மட்டுமல்ல, காலை மாலை போன்ற சிறும்பொழுதுகளுக்கும் பொருந்தும். அதாவது காலையில் உண்ணும் கீரை, தயிர் போன்றவற்றை நாம் இரவு உண்ணக்கூடாது. இது மட்டுமல்ல, உணவுக்கும் உணவுக்கும் ஒவ்வாத உணவுகள் என்று சில உணவுகள் இருக்கிறது. நெய்யும் தேன் நமக்கு நல்லதுதான். ஆனால் அந்த இரண்டையும் கலந்து சாப்பிட்டால் அது நஞ்சாகும். கலந்து சாப்பிட்டால் நஞ்சாகாது. அந்த இரண்டையும் சம அளவில் கலந்து சாப்பிட்டால் அது நம் உடம்புக்கு மிகப்பெரிய நஞ்சாகும். நாம் என்ன செய்கிறோம் தெரியுமா? கொட்டும் மழையில் குளிரூட்டப்பட்ட பனிக்கட்டிகளை வாங்கி சாப்பிடுகிறோம். இது மட்டுமல்லாமல் நம் நாட்டிலிருந்து கொண்டு அயல் நாட்டு உணவை வாங்கி சாப்பிடுகிறோமே, இது நியாயமா? உறங்குகின்ற நடு இரவு ஊர் சுற்றி உணவகத்தில் உணவு அருந்துகிறோம். எனவே நண்பர்களே, இதையெல்லாம் தவிர்த்துவிட்டு நல்ல உணவுகளை சாப்பிடுங்கள். சரி, இவ்வளவு பேசுகிறாயே, நீ எப்படி உணவு உண்கிறாய் என்றுதானே நீங்கள் எல்லோரும் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். குழந்தைகளுக்கு ஒவ்வாத உணவுகள் என்று எது தெரியுமா? உண ஒவ்வாத உணவுகள் கா நம் குழந்தைகளுக்கு ஒவ்வாத உணவுகள் என்று சில உணவுகள் இருக்கிறது. பதப்படுத்தப்பட்ட சாக்லேட், ஐஸ்கிரீம் இதெல்லாம் தான் குழந்தைகளுக்கு ஒவ்வாத உணவுகள். இதை மருத்துவர் சொல்லும் பொழுது எங்களுக்கு புரிகிறது. ஆனால் இந்த விளம்பர உலகம் எங்களை ஈர்க்கிறது ஈர்க்கிறது, நோயில் கொண்டு சேர்க்கிறது சேர்க்கிறது. இன்றைய உணவகங்களில் எல்லாம் ஐநூறு ரூபாய்க்கு அளவில்லாத உணவு, என்னனாலும் சாப்பிடுங்க, எவ்வளவு வேணுமானாலும் சாப்பிட்டுக் கொள்ளுங்க என்று கூறுகிறார்கள். ஆனால் நண்பர்களே, நீங்கள் ஒன்றை மறந்து விட்டீர்கள். துய்க்கத்து வர பசித்து, அதாவது நன்கு பசித்த பின்பு அளவான உணவை சாப்பிட வேண்டும் என்று கூறுகிறார் வள்ளுவர். எனவே அதை கடைபிடியுங்கள். அதை கடைபிடித்தால் நம் வாழ்க்கை எப்படி தெரியுமா மாறும்? திருவள்ளுவர் கூறிய மருந்தில்லா மந்திர வாழ்க்கையாக மாறும் என்று கூறி வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முகில் மொழியன் ரொம்ப சிறப்பா அழகா தன்னுடைய கருத்துக்களை இந்த மன்றத்தில் முன்வைத்து பேசியிருக்கிறார். அவர் பேசிய அந்த அற்புதமான இந்த குறள் உரைக்கு நடுவர்கள் என்ன மதிப்புரைகளை வழங்குறாங்க அப்படின்னு கேட்கலாம். முதல்ல அன்பிற்கினிய அண்ணன் கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
மருந்தை விருந்தாக படைத்த முகில் மொழியனுக்கு
நன்றிங்க ஐயா.
என் அன்பான வாழ்த்துக்கள். உயிருக்கு மட்டும் வள்ளுவர் குறள் எழுதவில்லை, இந்த வயிறுக்கும் குறள் எழுதியிருக்கிறார் என்று ரொம்ப தெளிவா, அழகா, சிறப்பா இந்த மேடையில் நீ வந்து சொன்ன விதம் மிக மிக பாராட்டிற்குரியது. இது ரொம்ப ஒரு அரிய அதிகாரம், எல்லாருக்கும் இது தெரியாது. இந்த அதிகாரத்தை தேர்ந்தெடுத்து ரொம்ப சிறப்பா இந்த குறளை பற்றி நீ விளக்கிய விதம் அபாரம். சில திருத்தங்கள் மட்டும் செஞ்சுக்கணும், மற்றபடி எனக்கு எந்த குறையும் தெரியல. பிளாட்டோ, பிளாட்டோ கிடையாது, சரியா? அது ஏன்னா அது இன்னொரு மொழியைச் சேர்ந்த சொல். அவர் வந்து மேலை நாட்டு பேரறிஞர், அவர் கிரேக்க நாட்டைச் சேர்ந்தவர். பிளாட்டோ இந்த மாதிரி வெளிநாட்டு பெயர்களை நீ சொல்லும்போது அதிலும் நீ உச்சரிப்பு சரியாக இருக்கணும். அப்படி அதை மெனக்கிட்டு சொன்னால் இன்னும் நன்றாக இருக்கும்.
சரிங்க ஐயா.
ஒரு சில இடங்கள்ல சில லகர லகர சின்ன சின்ன பிழைகள் இருந்தது, ஆனா அது பரவாயில்ல. அவற்றையெல்லாம் மறக்க செய்யும்படி உன்னுடைய அந்த கருத்து செறிவான பேச்சு இருந்தது.
அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து அன்பு அண்ணன் மதுரை ராமகிருஷ்ணன் அவர்கள்.
ரொம்ப அழகான முறையில மேலை நாட்டு அறிஞர்கள் எல்லாம் கோட் பண்ணி காமிச்சிங்க. வள்ளுவரை பற்றி சொல்லும்போது இதெல்லாமே எங்க வள்ளுவர் சொல்லியிருக்காரேப்பா அப்படின்னு. மகாத்மா காந்திட்ட கேட்குறாங்க, எல்லாரும் கத்தியோடையும் பீரங்கியோடையும் துப்பாக்கியோடையும் சண்டை போடும்போது நீங்க வெற்றுடம்போட அகிம்சையில சண்டை போடணும்னு உங்களுக்கு எப்படிங்க தோணுச்சு? மகாத்மா காந்தி சொன்னாரு, லியோ டால்ஸ்டாய் அவர்கள் எழுதின போரும் அமைதியும்ன்ற புத்தகத்தை படித்த பின்பு எனக்கு அகிம்சை பற்றிய ஒரு எண்ணம் தோன்றியது. லியோ டால்ஸ்டாய் என்ன சொல்றாரு, எனக்கு எப்படி தெரியுமா அந்த போரும் அமைதியும்ன்ற புத்தகம் எழுதணும்னு தோணுச்சு? இந்தியால தமிழகம்ன்ற ஒரு இருக்கு, அங்க வள்ளுவம்ன்ற ஒரு நூல் இருக்கு, திருக்குறள்ன்ற ஒரு நூல் இருக்கு. அதை படித்த பின்புதான் எனக்கு அமைதின்ற விஷயமே எனக்கு புரிந்ததுன்னு. மேலை நாட்டு அறிஞர்களே நம்மளுடைய வள்ளுவரை தான் எடுத்துக்கிட்டாங்க. அப்படி நீங்க ரொம்ப அழகா உடம்பை ஏன் ஏன் பாதுகாக்கணும், நாங்க ஏன் இந்த உடம்பை இப்படி பாதுகாக்கணும், ஏன் உடம்பை பாதுகாக்க சொல்லி அத்தனை அறிஞர்களும் சொன்னாங்க. அருமை தங்கம், அருமை, நல்லா பேசுறீங்கய்யா, நல்லா உங்களுடைய பேச்சு போலவே நல்லா வருவீங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அருமை, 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 அருமை.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. அற்புதமான மதிப்புரைகளை நடுவர்கள் வழங்கி இருக்கிறார்கள். அடுத்த பிறவி என்று ஒன்று இருந்தால் தமிழனாக பிறந்து தமிழிலேயே திருக்குறளை படிப்பதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைக்க வேண்டும் என்று மகாத்மா காந்தி பதிவு செய்திருக்கிறார். முகில் மொழியன் தான் இத்தனை சிந்தனை மலருவதற்கும் ஒரு கருவியாக இருந்திருக்கிறார். அவருக்கும் ஒரு உற்சாகமான கைத்தட்டல்கள், வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா.